அணில் குஞ்சு அணில் குஞ்சு என்ன பண்ணுதுன்னு பாருங்க. 2026ல TVK ஜெயிக்குது, அப்ப தெரியும் அணில் குஞ்சுக்கு என்ன பண்ணுச்சு அப்படின்னு. புரியுதுங்களா? இப்ப அவருக்கு தெரியாது. இப்ப அவர் நினைச்சிட்டு இருக்காரு அணில் குஞ்சுங்கிறது என்னங்க, அணில் நல்ல ஒரு அனிமல் தான், அந்த மாதிரி எதுவுமே இருக்காது.
ராமருக்கு
புரியுதுங்களா? அது மரம் நல்ல விஷயம் தான் செய்யாது. அதுக்கு ஒரு அறிவியல் கதையே இருக்குது. அணில் என்ன
எம்ஜிஆர், ஜெயலலிதா போன்ற மிகப்பெரிய ஆளுமை சக்திகளுக்கு ஒரு வழிவகை செஞ்ச ஒரு தளபதியாக அதிமுக செயல்பட்டிருந்தார். இந்த 50 ஆண்டுகால அரசியல் வாழ்க்கையில வந்து அவர் வந்து எந்த ஒரு கட்சிக்குமே போனது கிடையாது. அவரே நேற்று பேட்டியிலும் கூட சொன்னாங்க, எந்த கட்சிக்கும் நான் ஜம்ப் அடித்தது கிடையாது. ஆனால் அவருடைய எண்ணம் இன்று தளபதி Vijay மீது மாறி இருக்கிறது. அது காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எம்ஜிஆர் காலத்தில் அவர் இருக்கும்போது அந்த எம்ஜிஆர் அடுத்த எம்ஜிஆராக தளபதி Vijay அவர்களை நினைச்சங்காட்டி தான் அவர் வந்து அந்த 50 வருஷ அரசியல் வாழ்க்கையிலிருந்து.
இப்போ நாம் தமிழர் கட்சி உங்களை எல்லாமே வந்து அணில் குஞ்சு அப்படிங்கிறாங்க.
நான் இன்னொன்று சொல்றேன்னா, அவங்களுக்கு அவங்க எப்படின்னா சொல்றவங்க விமர்சனங்களுங்கிறது, அதாவது ஒருத்தரை வந்து ஒரு அவருக்கு என்னன்னா ஒரு 8% ஓட்டு, அதையும் தளபதி வந்து தளபதிங்கிற ஒரு பேரை வச்சு அவங்க எங்களை வச்சு அவங்க வந்து அந்த 8% ஓட்டை வாங்கிட்டாங்க. இந்த துரைமுருகன் மாதிரி ஒரு ஆளுகள்லாம் வச்சு மைக்கு அந்த பாட்டு உங்களுக்கே தெரியும். அந்த ஒரு பாட்டை வச்சுட்டு தான் அந்த 8% தளபதியோட அந்த ஒரு பாட்டுக்கே 8% ஓட்டுனா தளபதி வந்தா எத்தனை சதவீத ஓட்டு விழுகுன்னு பாரு. என்ன டெபாசிட்டும் கூட இந்த வாட்டி வந்து இந்த நாம் தமிழர் கட்சி சேர்ந்த தம்பிங்க என்னதான் முட்டி மோதி குதிச்சாலும் டெபாசிட்டும் கூட நீ வாங்க போறது கிடையாது. 2026ல 2026க்கு அப்புறம் இந்த நாம் தமிழர் கட்சிங்கிற ஒரு கட்சியே வந்து தமிழ்நாட்டில் இருக்காது. சீமான் கூடிய சீக்கிரம் அந்த திமுக போய் இணைஞ்சுக்குவாரு. அவருக்கு ஒரு எம்பி சீட்டோ இதை வந்து நம்ம கமலஹாசனுக்கு கொடுத்த மாதிரி ஒரு எம்பி சீட்டு ஒன்று கொடுத்து கையில கொடுத்து, ஏப்பா வாப்பா நீ அந்த Vijay கொஞ்சம் விமர்சனம் செய்யுங்கப்பா அப்படின்னு சொல்லி அமுச்சு விட்டுருவாங்க. இதுதான் போனா மொத்த அரசியலுமே எதை நோக்கி பயணிக்குதுன்னா தமிழக வெற்றி கழகம்ங்கிற ஒரு கட்சியை நோக்கி தான் இந்த மொத்த அரசியல். தமிழக அரசியல்னா இப்போதைக்கு தளபதிங்கிற ஒரு கட்சி, தமிழக வெற்றி கழகங்கிறது ஒரு பேரு, அவ்வளவு. அந்த கட்சியை வச்சு மட்டும்தான் இந்த அரசியல், தமிழக அரசியலே இன்னைக்கு நிலைப்பாட்டில் இருக்குது.
என் பேர் வித்யா, காந்திபுரம் பகுதியிலேருந்து வர்றோம். இப்போ ஐயா எம்ஜிஆர் காலத்துலேருந்தே இருக்காங்க, செங்கோட்டையன் ஐயா ஜெயலலிதா அம்மா இதுலேருந்து இருக்காங்க. இப்போ எங்கள் இதுக்கு வர்றப்ப தளபதி அடுத்த எம்ஜிஆராக அவர் பார்த்து தான் வர்றாருன்னு நாங்கள் நினைக்கிறோம். அதனால ரொம்ப பெருமையாக இருக்கு அவர் எங்கள் இதுக்கு வர்றது.